Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஆட்டுக்கால் சூப் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காகவும் உங்கள் எல்லாருக்காகவும் தான் இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் சூப் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த சூப்பு ஒரு 3 பேர் குடிக்கிற மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக கறிக்கடைக்கு போயிட்டு ஒரு 2 கால் மட்டும் வாங்கியிருக்கிறோம். அவங்களே வந்து அந்த கால் எல்லாத்தையுமே நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறமா வெட்டியும் கொடுத்துட்டாங்க. கறிக்கடைக்காரங்க சொன்ன விஷயங்கள்லேருந்து ஒரு விஷயம் தெளிவாக எங்களுக்கு தெரிஞ்சது. வெள்ளாட்டங்காலில் போடுற சூப்பு தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் அந்த வெள்ளாட்டங்காலில் இருந்து தான் 2 கால் மட்டும் வாங்கியிருக்கிறோம். ஆட்டுக்கு 4 கால் தானே, நீங்கள் 2 காலில் சூப் போடுறீங்கன்னு நினச்சிடாதீங்க. நாங்கள் மொத்தத்திலே 3 பேர் சாப்பிட்ற மட்டும்தான் போட போகிறோம். இந்த வீடியோவில் ஆட்டுக்கால் சூப் எப்படி போடுறது மட்டும் இல்லாமல் அதை எப்படி குடிக்கணும், அதை எந்நேரம் குடித்தா நம்ம உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம சூப் போடலாம்.
இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஆட்டுக்கால் சூப்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். ஆட்டுக்கால் வந்து உடம்புக்கு எல்லா வகையிலையும் நல்ல ஒரு ஊக்கமாக தரக்கூடியது. அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நான் இதில் சேர்க்குறேன். அரை டீஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு சின்ன சீரகம். நம்ம காரத்துக்கு இன்றைக்கி பச்சை மிளகா எதுவுமே கிடையாது. காரத்துக்கு வந்து மிளகு காரம் மட்டும்தான். ஒரு ஸ்பூனு அதையும் இதில் சேர்த்துருவோம். இஞ்சி துண்டு இந்த அளவுக்கு இஞ்சி துண்டு, பூண்டு ரெண்டு பூண்டு எடுத்து அதை நல்லா தொலியை உரித்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே நம்ம ஒரு கொர கொரன்னு அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா உரித்து தெளிவாக எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டாம். நம்ம அம்மி இருந்தால் அம்மியில் வந்து நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. நான் இந்த பக்குவத்தில் நச்சு எடுத்துக்கிட்டேன். இல்லைன்னா மிக்சியில் நீங்கள் நான் சொன்ன பக்குவத்தில் மிக்சியில் அரைக்க முடிஞ்சால் அதிலே அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா நைஸாக தட்டி எடுத்துக்கிறணும். நம்ம ஆட்டுக்கால் சூப்புக்கு ஒரு 50 ml இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம், அகலமான பாத்திரம், பெரிய பாத்திரம் பார்த்துக்கோங்க. 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஆட்டுக்கால், ரெண்டு கால் வாங்கி நல்லா இந்த மாதிரி வெட்டி வாங்கியிருக்கோம். நீங்கள் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க வெட்டி வாங்கினதை. வாங்கிட்டு அதை இப்போ அந்த நல்லெண்ணெயோட நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கு. அதை இந்த எண்ணெயில் சேர்த்துருவோம். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. தட்டி வச்சிருக்கக்கூடிய வெங்காயம் அதையும் இதில் சேர்த்துருங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி அதையும் உள்ளே சேர்த்துருங்க. நல்லா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம 2 கால் விட்டுருக்கோம். 2 காலுக்கு 1 லிட்டர் தண்ணி, நான் 1 லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1 லிட்டர் தண்ணின்னா சரியாக இருக்கும். நம்ம 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா வேக விட்டு அரை லிட்டராக வற்ற விட்டோம்னா ஒரு 3 பேர் 4 பேர் குடிக்கிற மாதிரி நல்ல ஒரு அருமையான ஆட்டுக்கால் சூப்பு தயாராகிடும். ஒரு அரை தக்காளி, கொஞ்சம் அரை தக்காளி இந்த மாதிரி பொடுசாக வெட்டியிருக்கேன். ஒரு 4 கருவேப்பிலை கொஞ்சம், புதினா கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், அதையும் இதில் சேர்த்து விட்ருங்க. புதினா உங்களுக்கு நல்லா வாடை பிடிக்குன்னா நல்லா அந்த சூப்புக்கு நல்லா வாசனை ஜம்முன்னு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெறும் மல்லி இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நம்ம தேவையான உப்பு இதில் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். நம்ம அப்புறம் வந்து சூப்பு ரெடியான பிறகு ஏன்னா வத்தும் போது உப்போட அளவு கூடிடக்கூடாது, அதுக்காக நம்ம இப்போ குறைச்சி போட்டிருக்கோம். அப்புறம் தேவைன்னா நம்ம சேர்த்துக்கிட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நீங்கள் ஓப்பனாகவும் வேக விடலாம், குக்கர்லேயும் வேக விடலாம். ஓப்பனில் வேக விட்டால் ரொம்ப நேரம் ஆகும். குக்கரில் விட்டிங்கன்னா ஒரு 4 விசில் 5 விசில்லே நமக்கு சூப் ரெடி ஆயிரும். அளவான ஒரு சூடில் ஒரு 4 விசில் 5 விசில் எடுத்துட்டிங்கன்னா நல்லா நல்லா அருமையாக உள்ள அந்த வெந்து அந்த எலும்பில் இருக்கக்கூடிய சாறு எசன்ஸ் பூரா அப்படியே நல்லா இறங்கிரும், எண்ணெயாக இறங்கிரும். அதுக்கு பிறகு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு எடுத்து பார்க்கலாம். 4 விசில் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா ஆட்டுக்கால் நல்லா வெந்துருச்சு. நல்லா எறும்பு நல்லா இந்த பார்த்தீங்கன்னா பூரா அந்த எசன்ஸ் பூரா நல்லா இறங்கிருச்சு. நல்லா இறங்கி நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா ஆட்டுக்கால் சூப்பை வந்து ஒரு 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். காரமும் கொஞ்சம் குறைவாக இருக்கறனால கொஞ்சம் தூக்கலாக இருக்குன்றதுக்காக நல்லா மிளகு பொடி மறுபடியும் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா கிண்டி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம மறுபடியும் அந்த உப்பு மிளகு பொடி போட்டு ஒரு கொதி வந்துருச்சு, போதும். இப்போ மறுபடியும் இது வேணும்னா நம்ம வந்து நிறையா கடைகளில் அந்த மாதிரி சூப்பு விற்கிற இடத்துல அந்த தண்ணியாக இருக்கும் அப்படின்றதுக்காக கொல கொழப்புக்காக கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு ஸ்பூனு ஒரு 2 ஸ்பூனு அதை தண்ணியில் கரைச்சி இதில் ஒரு திக்னஸ்க்காக சேர்ப்பாங்க. நீங்கள் வேணும்னா அதை மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு திக்னஸ்ஸு கொஞ்சம் கொல கொழப்பாக வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் அதில் சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்து ரெடி ஆயிட்டு. இப்போ இந்த ஆட்டுக்கால் சூப்பை வந்து காலையில் குடிக்கணுன்னா இப்போ சாயந்தரம் ஒரு சாயந்தரமாக நைட்டுக்கு இந்த மாதிரி தட்டி போட்டு நல்லா வேக வச்சு சேர்க்க பொருள் நல்லா சேர்த்து வேக விட்டுட்டு நல்லா மூடி வச்சிருங்க. காலையில் எழுந்துச்சு நல்லா பல்லுல விளக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சுட மறுபடியும் சுட வச்சு அதுக்கப்புறம் நல்லா குடிச்சிங்கன்னா இந்த நைட்டுக்குள்ளே அதை தேவையான அந்த எலும்புல இருக்கக்கூடிய நல்லா இந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி நல்லா எண்ணெயாக நல்லா மிதக்கும், நல்லா அருமையாக இருக்கும். அப்போ குடித்தா நல்லா இருக்கும். காலையில் குடிக்கணும்னா நைட்டு போட்டுருங்க, நைட்டு குடிக்கணும்னா சாயந்தரம் குடிக்கணும்னா காலையில் போடுங்க, அதான் சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் சூப்பு ரெடி பண்ணி ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் கழித்து குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து தயார் பண்ணிட்டோம். இதை நம்ம காலையில் தான் குடிக்க போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஆட்டுக்கால் சூப்பு ஏற்கனவே நம்ம சில நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க, அது மாதிரி இன்னைக்கு அருமையாக நம்ம மெத்தடில் போட்டு காமிச்சிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் போடுங்க, நல்லா அருமையாக அமையும். நல்லா சிறப்பாக போட்டு சாப்பிட்டுட்டு எப்படி வந்தது அப்படின்றத உங்கள் மனமும் உடலும் வலுப்பெற வாழ்த்துக்கள். நன்றி.